நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நல்ல பெருவெட்டான ஒரு கிர் மாடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6 பல்லில் ஜெட் பிளாக்கில் இருக்கக்கூடிய ஒரு காரி மாடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4ஆம் ஈத்து நாட்டின எருமைங்க. நாம் சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. உங்களுக்கு உண்டான விளக்கத்தை நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 3ஆம் ஈத்துங்க. நல்ல பெருவெட்டான கிர் மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம், 2 பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5 லிட்டர், சாயந்தரம் 5 லிட்டர், ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறவையை தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல குணமான மாடாக இருக்குது. நல்ல பெருவெட்டான கிர் மாடாக இருக்குதுங்க. இந்த கிர் மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 59,000 ரூபாய்ங்க. நல்ல குணமான மாடாக வேணும், நல்ல பெருவெட்டான ஒரு கிர் மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல மாடு, நல்ல கொம்பு தலைங்க, நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க. நல்ல வால், நல்ல பார்த்திங்கன்னா நல்ல நிலந்தொடுற அளவுக்கு நல்ல சன்ன வாலாக இருக்குதுங்க. நல்ல புறவு, நல்லா ஏத்தமான புறவு அமைப்பு. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடசலான உடம்புங்க. நல்லா எலும்பு கணம், நல்லா கால் ஊக்கம், எல்லா பொறுப்பும் இருக்குது. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல மடிசூருக்கு இருக்குது. ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கறவையில் அதிக கறவையில் ஒரு கிருமாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாகவும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயம் பதட்டம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமாக இருக்குதுங்க. புது இடம், புது ஆள் பராமரிக்கிறோம், புது சூழல் இருக்குது. அந்த மாதிரி எந்த விதமான பதட்டமும் கிடையாது. ரொம்ப குணமான ஒரு கிர் மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணி மற்றவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க, தலையீத்து ஜெட் பிளாக்கில் இருக்கக்கூடிய ஒரு காரி மாடுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 10 நாளில் கன்று ஈனுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. காம்பு 4 தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. காரி காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குணமான தெளிவான வெள்ளை புள்ளி வெள்ளை மறை எது இல்லாத ஜெட் பிளாக் காரி கிடாரிங்க. நல்ல மாடாக இருக்குதுங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. நல்ல கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை கொம்பு அமைப்பில் நல்லா பயிர் கொம்பாக இருக்குங்க. மூஞ்சி சிறு மூஞ்சியாக நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. நல்ல திமிலேத்தம்ங்க. உடம்பு வந்து நல்லா தோல் நைஸுங்க. தோல் இலக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டான மாடாக வரக்கூடிய ஒரு காரி மாடுங்க. நல்ல புறவேத்தமுங்க. வால் நல்லா இறக்கமான வால் அமைப்பு. 4 காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான காம்பு, பூ காம்பாக இருக்குங்க.
மாடு உடம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா உடசலான உடம்பாக இருக்குது. நல்ல கறவை வந்து நல்ல கறவை கறக்குங்க. இந்த காரி மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 47,000 ரூபாய்ங்க. நல்ல மாடாக வேணும், நல்ல குணமான மாடாக வேணும், பல்லு பாக்கியில் வேணும், வாங்கி ஒரு 10 ஈத்துக்காக குறைஞ்ச வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு மாடு நம்ம இடத்துல இருந்தாலும் நல்ல அழகு லட்சணமான மாடு, நல்ல கொம்பு தலையில் வெள்ளை புலி மரம் எதுவும் இல்லாத நல்ல காரி மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்காம் ஈத்து நாட்டின எருமைங்க. எருமை நல்லா உடசலான எருமையாக இருக்குதுங்க. நல்லா காம்புகள் நாலும் பார்த்தீங்கன்னா நல்லா பூக்காம்பாக இருக்குங்க. நல்ல மடியமைப்புங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள்லேருந்து 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்ல குணமான எருமையாக இருக்குது. கறவை கொழுக்கமாக நிற்குங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நாட்டின எருமையாக இருக்குது. தீ நல்லா எடுத்துக்குதுங்க. தவிடுத்தை நல்லா குடிச்சிக்குது. காம்புகள்னாலும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இருக்குங்க. முன்னது பின்னது இல்லாமல் ஒரு காம்பு பெருசு சிறுசு இல்லாமல் ஒரே அளவில் தெளிவான காம்பமைப்பில் ஒரு நாட்டின எருமையாக இருக்குது. இந்த எருமையினுடைய விற்பனை விலை வந்து 57,000 ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு நாட்டின எருமை, நல்ல தரமான எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா உடம்பு உடசலான உடம்புங்க. நல்லா தோல் இலக்கமுங்க. தோல் நைஸு, எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. எருமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெயிலை மட்டும் அதிக வெயிலில் நம்ம கட்டக்கூடாது. காலையில் ஒரு நேரமே கொண்டு மேய்ச்சலுக்கு கட்டிட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 10 மணிக்குள்ளே நம்ம கொண்டு வந்து மேலுக்கு வந்து நல்லா பார்த்தீங்கன்னா தண்ணி குளிச்சு விட்றணுங்க. அதுக்கப்புறம் தண்ணி காட்டி நாம் அதுக்குண்டான தீவனத்தை போட்டு நிழலில் கட்டிடணுங்க. சாயந்தரம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 5 மணிக்கு மேலே மேய்ச்சலுக்கு கொண்டு போய் கட்டிட்டு ஒரு 6 6:30 வரைக்கும் கட்டி மேய்ச்சிட்டு கொண்டு வந்து கட்டிக்கலாமுங்க. வெயிலில் விடாமல் நல்லா பராமரித்தோம், நல்லா தாலி வச்சு நல்லா பராமரித்தோம் அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குங்க. நல்ல எருமையாக ஒரு குடும்பத்துக்கு வீட்டு தேவைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் குணமான எருமையாக இருக்குது. இந்த எருமை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாக புக் பண்ணிக்கலாமுங்க. நாம் நல்ல மாடுகள், நல்ல குணமான மாடுகள் தான் போட்டுட்டு வரோம். நீங்கள் Athira cattles-க்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுட்டு போய்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நல்ல தரமான மாடுகள் போட்டுட்டு வரணும், வாங்கி எல்லோரும் பயனடைங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம இந்த சேனலை ஆரம்பித்து நாம் நடத்திக்கிட்டு வரோமுங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்.